Entry பண்ணா வெற்றி. Download the app.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value Bronotile.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் ஊரில் ஒரே ஒரு மருத்துவச்சி தான் இருப்பாங்க. இன்னைக்கு நம்மளை சுற்றி எவ்வளோ ஹாஸ்பிட்டல் இருக்கு. இன்னைக்கெல்லாம் குழந்தை யாருக்குமே தானாக கருத்தரிக்கிறது இல்லையா? பெண் வந்து பீரியட் ஆனால் போதும், கருத்தரிக்கிறது அவ்வளோ கஷ்டமான விஷயம் இல்லை. ஆனால் ரெகுலர் பீரியட் வரணும். ரெகுலர் பீரியடே வர்றதில்லை யாருக்குமே. அது மிகப்பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. நீர்க்கட்டி வர்றதுக்கு ரெண்டே ரீசன் தான். ஒன்று பால், இன்னொன்று வந்து பிராய்லர். இன்னைக்கு யாரு பாரு 12 1 மணி வரைக்கும் செல்ஃபோனை நோண்டிக்கிட்டே இருக்கிறாங்க. அதெல்லாம் ஓவர் பாடி ஹீட்டுங்க சார். அப்போ பாடி ஹீட் ஆகும்போது ஹார்மோனல் இம்பேலன்ஸ், அதாவது பீரியட் ரெகுலராக ஆகலைங்கிறதே ஹார்மோனல் இம்பேலன்ஸ் தான். சுகருக்கும் இன்னைக்கு தூக்கம் பற்றாக்குறை தான், பீரியடுக்கும் தூக்க பற்றாக்குறை தான். இன்னைக்கு வர்ற எல்லா நோய்களுக்கும் மெயின் காரணம் தூக்கம் தான். குழந்தை தானா கருத்தரிக்கணும் அப்படின்னா ஒரு 3 மாசத்துக்கு நீங்க பண்ண வேண்டியது களிப்பாக்கு, கொட்டைப்பாக்குன்னு சொல்லுவோம். அது வெத்தலை பாக்கு வித்து சுண்ணாம்போடையே சொல்றேன். நைட்டு தூங்க போகும்போது மென்னு முழுங்குங்க. வெளியில எந்த ஜங்க் ஃபுட்டும் எடுக்கக்கூடாது. 2 பேரும் கரெக்டா சரிவிகித உணவு, சரியான தூக்கம், இதை எடுக்கும்போது குழந்தை தானாவே கருத்தரிக்கும். ஐவிஎஃப் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நீங்க கருத்தரிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிற பட்சத்துல மட்டும்தான் இதுக்கு போகணும். இல்லைன்னா நம்மளோட கரெக்டான உணவு பழக்க வழக்கம் மூலியமாவே தானாவே கருத்தரித்தல் நடைபெறும். துவர்ப்பு சார்ந்த உணவுகள் தான் குழந்தைய உள்ளுக்குள்ள கருத்தரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் ஊரில் ஒரே ஒரு மருத்துவச்சி தான் இருப்பாங்க. ஒரு டெலிவரிக்காக மீனா இந்த மாதிரி பத்மா அந்த மாதிரி ஊருக்கு ஒரு மருத்துவச்சி இருப்பாங்க. இன்னைக்கு நம்மளை சுற்றி எவ்வளோ ஹாஸ்பிட்டல் இருக்கு, ஐவிஎஃப் சென்டர்.
தெருவுக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு.
இன்னைக்கெல்லாம் குழந்தை யாருக்குமே தானாக கருத்தரிக்கிறது இல்லையா? ஐவிஎஃப் சென்டர் பார்க்குறாங்க. சேலத்தில் ஒரு 50-60 ஐவிஎஃப் சென்டரே இருக்குதுங்க. அதாவது அடுத்த டிப்ஸ் நான் சொல்கிறேன். குழந்தை தானாக கருத்தரிக்கணும் அப்படின்னா ஒரு 3 மாதத்துக்கு ஆணும் பொண்ணும் சொல்கிறேன். நைட்டில் வந்து ஆண் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஸ்பெர்மில் ஏதோ கம்ப்ளைண்ட்டு, நீர்த்து போகுது, என்னவா வேணா இருக்கட்டும், அதை பற்றி இல்லை. நீங்கள் பண்ண வேண்டியது களிப்பாக்கு, கொட்டைப்பாக்குன்னு சொல்லுவோம். அது வெத்தலை பாக்கு வித்து சுண்ணாம்போடையே சொல்கிறேன். நைட்டு தூங்க போகும்போது மென்று முழுங்குங்க. 3 மாதம் மென்று முழுங்கிட்டு ப்ரஷ் பண்ணிக்கோங்க, அந்த பல்லு காராயாகாமல் இருக்கிறது, கரையாகாமல் இருக்கிறதுக்கு. இன்னொன்று வந்து என்னென்னா, முடிஞ்ச வரைக்கும் இந்த 2 பேர்த்துக்கும் பெரண்டை வெளியில் மார்க்கெட்டில் உழவர் சந்தையில் விற்கிது, அந்த பெரண்டை வாங்கி கட் பண்ணி வச்சு பெரண்டை துவையல் எந்த உணவு எடுத்துக்கிட்டாலும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் காலைல ஒரு ஸ்பூன், மத்தியானம் ஒரு ஸ்பூன், நைட்டு ஒரு ஸ்பூன், அவங்களுக்குள்ள அந்த பெரண்டை துவையல் போகணும்.
பெரண்ட துவையலா சொல்றீங்க. ம்.
ஓகேங்களா? கருவேப்பிலை, அதுக்கு பேரே கருதான், கரு தரிக்க வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அந்த கருவேப்பிலை சட்னி டெய்லியும் காலையில் எடுத்துக்க முடியல அப்படின்னா வெறும் 10 கருவேப்பிலை அந்த பெண்ணு வந்து மென்று முழுங்கணும்.
பீரியட் ஆகிட்டாங்க அப்படின்னா உடனே நம்ம கிராமத்து பக்கம் இல்லை நம்ம அப்பா அம்மா கிராமத்து பக்கம் இருக்காங்கன்னா பீரியட் ஆகிறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடியே நாட்டு இலந்த இலை ஒரு பை நிறைய பொடிச்சு போட்டு விட சொல்லுங்க. காலையில எந்திரிச்சு வெறும் வயிற்றுல பீரியட் ஆன உடனே 3 நாள், அதாவது சர்க்கரை சார்ந்த உணவுகள் எடுக்கணும், உப்பு சார்ந்த உணவுகள், அதாவது இஞ்சி, பச்சை மிளகாய், புளி, உப்பு, கடலெண்ணெய், இந்த 3 நாளைக்கு இந்த உணவு எடுக்கக்கூடாது. அதாவது ஒரு கைப்பிடி நாட்டு இலந்த இலை, 2 பல்லு பூண்டு, 3 பல்லு மிளகு வச்சு நல்லா ஓட விட்டு நம்ம குலசாமியை நினச்சிக்கிட்டு லெஃப்ட், அதாவது சூரியனை பார்த்து கிழக்கு திசையை நோக்கி காலையில் வெறும் வயிற்றுல கிழக்கு பக்கம் பெண் சொல்கிற பீரியடான பெண்ணு, இதை வந்து மோரில் இல்லைன்னா புளிச்ச தண்ணி, பழைய சாத தண்ணி இருக்கு இல்லைங்களா, தாத்தா குழந்தை இல்லைன்னு வரவங்களுக்குலாம் காலையில் இது ஒரு டம்ளர் கொடுப்பாரு.
எதனால அது?
3 நாள் வந்து குடிச்சிட்டு போவாங்க. அடுத்த ஒரு 10 நாள் 20 நாள்லயே நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, இந்த மாதிரி கருத்தரிச்சிருக்கேன்னு தாத்தா. இதெல்லாம் தான் அந்த காலத்தில். நான் சொல்கிறது ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி தான் கொடுப்பாங்க. இப்போல்லாம் யாரும் எங்ககிட்ட அந்த மாதிரி வர்றவங்களுக்கு நாங்கள் இதை பண்ணி கொடுக்குறோங்க. இல்லை அப்படின்னா இதை நீங்கள் வீட்லேயே பண்ணுங்க. யார் பண்ணாலும் குழந்தை கருத்தரிக்கும். அவங்களுக்கான உணவு முறைகள், வெளியில எந்த ஜங்க் ஃபுட்டும் எடுக்கக்கூடாது. 2 பேரும் கரெக்டாக சரிவிகித உணவு, சரியான தூக்கம். உணவு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாழைப்பூ பொரியல் நிறைய எடுத்துக்கணும், அது துவர்ப்பு. அதுக்கப்புறம் சுண்டக்காய், வெண்டைக்காய், இது 3 துவர்ப்பான உணவுகள். இதை எடுக்கும்போது குழந்தை தானாகவே கருத்தரிக்கும். 3 மாதம் டு 6 மாசத்துல இது மாதிரி பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நான் 30 டேஸில் 45 டேஸில் எனக்கு ரிசல்ட் கொடுத்துருக்காங்க, ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க, கருத்தரிச்சிருக்கேன்.
மேம், இந்த ஐவிஎஃப் பற்றி நீங்கள் சொல்கிறீங்களா? ஐவிஎஃப்னா என்ன? அதில் என்ன மாதிரி ப்ராசஸ் பண்ணுறாங்க? இப்போ நீங்கள் சொல்கிற ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா ஐவிஎஃப்ல போனால் 5 லட்சம் 10 லட்சம் வரையும் வந்து பார்த்தீங்கன்னா செலவு பண்ண தயாராக இருக்காங்க. அது செலவு பண்ணி கூட வந்து அதில் வந்து பாசிட்டிவாக நிறைய விஷயம் வராமல் நிறைய பேர் இது இருக்காங்க.
இல்லை, ஐவிஎஃப் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ கருமுட்டை சரியா அந்த பொண்ணுக்கு வளரல. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளைக்கு சரியான படிக்கு நமக்கு ஃபாலிகிள்ஸ், பாப்பாவுக்கு ஃபாலிகிள்ஸ், பெண்ணுக்கு வந்து ஃபாலிகிள்ஸ் உற்பத்தி இல்லை, கருமுட்டை வளர்ச்சி இல்லை. அதனால் நமக்கு கர்ப்பப்பையில், அதாவது ஓவரியிலேருந்து 5 நாள்லேருந்து 9 நாளுக்குள்ள கருமுட்டை கர்ப்பப்பைக்கு வரும். அப்போ ஸ்பெர்ம் கூட இணைஞ்சு 15 நாளைக்குள்ள, 9வது நாள்லேருந்து 15வது நாளைக்குள்ள கர்ப்பப்பை வாய் திறந்த நிலையில இருக்கும். அப்போ ஸ்பெர்ம் கூட இணைஞ்சு நமக்கு கருத்தரித்தல் நடைபெறணும். ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா 28வது நாள் கருமுட்டை வெடிச்சு நமக்கு பீரியடாக வரும் பெண்களுக்கு. இப்போ இந்த செயல் நடக்கலை. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஆணோட ஸ்பெர்மையும் அந்த பெண்ணோட கருமுட்டையும் தனியாக எடுத்து, வெடிக்கலை, ஃபாலிகிள்ஸ் வளரல அப்படிங்கும்போது ஒரு இதில் உற்பத்தி பண்ணி அந்த கர்ப்பப்பையில செலுத்துவாங்க. இந்த மாதிரியும் இப்போ நடக்குது. நான் சொல்றது என்னன்னா, இது வந்து ரொம்ப முடியலை, அந்த பெண்ணுக்கு அந்த வாய்ப்பு கருத்தரிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இதை பண்ணலாம், ஐவிஎஃப் போகலாம், அதனால ஒன்றும் இல்லை.
நீங்க கருத்தரிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிற பட்சத்துல மட்டும்தான் இதுக்கு போகணும். இல்லைன்னா நம்மளோட கரெக்டான உணவு பழக்க வழக்கம் மூலியமாவே தானாவே கருத்தரித்தல் நடைபெறும். அதுலலாம் எந்த மாற்றமும் இல்லை. துவர்ப்பு சார்ந்த உணவுகள் நிறைய எடுக்கணும். ஓகேங்களா? துவர்ப்பு சார்ந்த உணவுகள் தான் குழந்தைய உள்ளுக்குள்ள கருத்தரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நல்லெண்ணெய், அதுக்கப்புறம் அன்னைக்கெல்லாம் நமக்கு சாப்பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பருப்பு வேக வைக்கிறதுக்கெல்லாம் விளக்கெண்ணெய் ஊற்றுவாங்க. அந்த விளக்கெண்ணையும் நம்மளோட பாடி ஹீட்டை தணிச்சு குழந்தைய கருத்தரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதனால முடியலங்கிற பட்சத்தில் நம்ம ஐவிஎஃப் போகலாம். போகக்கூடாதுன்னு நான் சொல்லலை. நான் சொல்றது இது இயற்கையாக பண்ணி பாருங்க. ஒரு 3 மாதம் 6 மாதம் 2 பேரும் இந்த மாதிரி பண்ணிட்டு இல்லை எனக்கு கருத்தரிக்கலை அப்படிங்கும்போது அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத முறையாக கண்டறிஞ்சு ஒரு சித்த வைத்தியர்கிட்ட போய் அதுக்கான மெடிசன் எடுத்துக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக கருத்தரிக்குங்க சார்.
மேடம், இப்போ நீங்க siddha வழியில சொன்ன வழிமுறைகளையும் சரி, ஐவிஎஃப் நீங்க சொல்றீங்க, அதுக்கான வந்து வயது வரம்பு எதனா இருக்கா? ஏன்னா 45, 50 வரைக்கும் போயிட்டு இது பண்றாங்க.
45 வரைக்குமே ஐவிஎஃப், 50, 60 வரைக்குமே பண்ணுறாங்க சார். அது பெண்ணோட கர்ப்பப்பையை பொறுத்து தான். அவங்களோட அந்த கர்ப்பப்பையோட இது எப்படி இருக்குது, கெப்பாசிட்டி எப்படி இருக்குது, தாங்கக்கூடிய சக்தி இருக்கா அப்படிங்கிறது. அதுக்கு ஐவிஎஃப்லலாம் வயது வரம்பு இல்லை. சித்தால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பீரியட் ஆகிற வரைக்கும் கருத்தரிக்க வைக்கிறது சாத்தியம். பெண் வந்து பீரியட் ஆனால் போதும், கருத்தரிக்கிறது அவ்வளோ கஷ்டமான விஷயம் இல்லை. ஆனால் ரெகுலர் பீரியட் வரணும். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ரெகுலர் பீரியடே வர்றதில்லை யாருக்குமே. அது மிகப்பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. நீர்க்கட்டி வர்றதுக்கு ரெண்டே ரீசன் தான். ஒன்று பால், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பிராய்லர். இந்த பண்ணைக்கோழி கறி முட்டையும் இந்த பால் பொருட்கள், பால் சார்ந்த பொருட்கள், அதுக்கப்புறம் ஜங்க் ஃபுட்டு, இதை அவாய்ட் பண்ணிட்டு முடிஞ்ச வரைக்கும் நேரமாக தூங்குனாங்கனாவே அவங்களுக்கு இந்த பிரச்சனை வராதுங்க சார். இன்னைக்கு யாரு பாரு 12, 1 மணி வரைக்கும் செல்ஃபோனை நோண்டிக்கிட்டே இருக்கிறாங்க. அதெல்லாம் ஓவர் பாடி ஹீட்டுங்க சார். அப்போ பாடி ஹீட் ஆகும்போது ஹார்மோனல் இம்பேலன்ஸ், அதாவது பீரியட் ரெகுலராக ஆகலைங்கிறதே ஹார்மோனல் இம்பேலன்ஸ் தான். படிக்கிற குழந்தைங்களாகட்டும் நைட்டு 10 மணி வரைக்கும் படிங்க, காலையில் 4 மணிக்கு அலாரம் வச்சு எழுப்பி விடுங்க. பேரண்ட்ஸ் அதை பண்ணலாம். ஆனால் 2 மணி வரைக்கும் என் பொண்ணு படிப்பா அப்படின்னா அப்போ இன்சுலின்ஸ் ரெசிஸ்டன்ஸ் ஏற்படுது. அதுதான் பிரச்சனையே. சுகருக்கும் இன்னைக்கு தூக்கம் பற்றாக்குறை தான், பீரியடுக்கும் தூக்க பற்றாக்குறை தான். இன்னைக்கு வர்ற எல்லா நோய்களுக்கும் மெயின் காரணம் தூக்கம்தான்.
இந்த மாதவிடாய் பிரச்சனைனா என்ன, அதை பத்தி சொல்லுங்க.
அதாவது மாதவிடாய் பிரச்சனை அப்படின்னா என்னென்னா, மந்த்லி 28 டேஸ் ஒன்ஸ் வந்து கருமுட்டை வெடித்து பீரியட் ஆகிறது தான் மந்த்லி பீரியடுன்னு சொல்லுவோம். இந்த மாதவிடாய் பிரச்சனைன்னா என்னென்னா அவங்க பீரியட் ஆக மாட்டாங்க. அப்போ 2 மாதத்துக்கு ஒருக்கா, 3 மாதத்துக்கு ஒருக்கா, 6 மாதத்துக்கு ஒருக்கா இந்த மாதிரி தான் பீரியட் ஆவாங்க. அந்த பீரியடும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டிங் மட்டும்தான் இருக்கும். லைட்டாக அந்த ஸ்பாட்டிங் கண்ணில் பார்ப்பாங்க, அவ்வளோதான். அதுக்கு காரணம் ஹார்மோனல் இம்பேலன்ஸ். கருமுட்டை வெடிச்சாதான் நமக்கு பீரியட் ஆகும். கருமுட்டை வெடிக்கலை அப்படின்னா பீரியட் ஆகாது. இந்த மாதவிடாய் தொந்தரவுக்கு என்ன காரணம் அப்படின்னா அதிகப்படியான முடிஞ்ச வரைக்கும் சில்லி சிக்கன் தான். இந்த பிராய்லர் கறி நிறைய எடுக்க எடுக்க நமக்கு பீரியட் வந்து தள்ளி போகும். அப்போ பீரியட் இர்ரெகுலர் பீரியட் வருது அப்படின்னாவே பிராய்லர் அவாய்ட் பண்ணி இந்த காஃபி டீக்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா பால் சார்ந்த உணவுகளுக்கு பதிலாக க்ரீன் டீ எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வர சுக்கு காப்பி, வர கொத்தமல்லி காஃபி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நம்ம பீரியட் ரெகுலராக ஆகணும் அப்படின்னா எள்ளு உருண்டை இருக்கு இல்லைங்களா, அது வந்து வெளியில் வாங்கக்கூடாது. நம்மளா எள்ளு வாங்கி ஒரு 1/2 கிலோ, அது கூட கருப்பட்டி இல்லை அச்சு வெல்லம் இந்த மாதிரி இடித்து நம்ம எள்ளு உருண்டை காலையில் வெறும் வயிற்றுல குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பப்பாயா இருக்கு இல்லைங்களா, காய் வெட்டா பழமாகவும் இருக்கக்கூடாது காயாகவும் இருக்கக்கூடாது. அது காலையில் வெறும் வயிற்றுல 2 துண்டு பப்பாயாவும் எள்ளு இடியும் எள்ளு உருண்டையும் கர்ப்பப்பையை க்ளீன் பண்ணுற உணவுகள். அப்போ பீரியட் வந்து கரெக்டாக அது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஹீமோகுளோபினை ஆக்டிவேஷன் பண்ணும், ரத்தத்தை பெண்களுக்கு ஊற வைக்கும். ரத்த குறைபாடும் இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஆஃப் the reason தான் நமக்கு பீரியட் ஆகாமல் இருக்கிறதுக்கு. ரத்தம் இருந்தால் தானே ரத்த கருமுட்டை உற்பத்தி ஆகும். அதுதான்.
இந்த சமீபகாலம் பார்த்தீங்கன்னா முடி உதிர்தல் ஒரு பிரச்சனை இருக்குது. இந்த முடி உதிர்தலுக்கு என்ன மாதிரி விஷயம் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும்?
முடி உதிர்தலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெண்களாக இருந்தால் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை முடிஞ்ச வரைக்கும் நல்லெண்ணெய் காலையில் ஒரு அரை மணி நேரம் நல்லெண்ணெயில் 2 பல்லு பூண்டு, ஓகேங்களா, 1 ஸ்பூன் ஜீரகம் போட்டு நல்லா வெது வெதுப்பாக சூடு பண்ணி சீரகம் நம்ம உடம்பு குளிர்ச்சியை வந்து மெயின்டைன் பண்ணும். நல்லா ஸ்கேல்பில் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு 1 hour கழித்து ஹேர் வாஷ். வாரத்துக்கு 2 நாள் சுத்தமான செக்கில் ஆட்டுன நல்லெண்ணெய், ஓகேங்களா. ஆண்களாக இருந்தால் சனிக்கிழமை புதன்கிழமை 2 நாள். இது வந்து ஹேர் ஃபாலை 80% குறைக்கும். நைட்டில் தூங்க போகும்போது 10 திராட்சை, கருப்பு திராட்சை இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஊற வச்சு காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்ணும். தினமும் செவ்வாழை எடுத்தால் ஒவ்வொருத்தருக்கு அலர்ஜி மாதிரி சளி மாதிரி பிடிக்கும், ஒவ்வொரு பாடி குளிர்ச்சி ஆகிடும். வாரத்துக்கு 2 நாள் செவ்வாழை நைட்டில் எடுத்துக்கணும். அது எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்சிமம் முடி கொட்டுறது நிற்கிறத நீங்களே கண் கூட பார்க்கலாம். இல்லை எனக்கு முடி கொட்டாமல் இருக்கிறதுக்கு எனக்கு ஆயில் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை ஒரு கைப்பிடி, அப்புறம் இந்த காலையில் உழவர் சந்தைக்கு போனோம்னா நமக்கு ஆலோவேரா விற்பாங்க, சோற்று கற்றாழை, அது வாங்கிட்டு வந்து 1 ஸ்பூனு ஜெல்லு, வெளியில் விற்கிற ஜெல்லெல்லாம் ஆலோவேரா ஜெல் போடக்கூடாது, அது அந்த சோற்று கற்றாழை எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் வெந்தயம், 1 ஸ்பூன் ஜீரகம், இதெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த எண்ணெயை வெயிலில் வச்சிடணும். 7 நாள் வெயிலில் வச்சு வச்சு எடுத்து அந்த எண்ணெயை யூஸ் பண்ணாங்கனாலும் முடி நல்லா கொட்டாமல் கருகருன்னு வளரும்.
மேடம், இப்போ வெயிட் லாஸ் பற்றி சொல்லுங்கள்.
இப்போ வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம். நைட்டு ஒரே ஒரு பட்டை, ஓகேங்களா, எக்ஸஸ் ஆஃப் ஃபேட்டு, அதிகப்படியான கொழுப்பு படிமங்களும் உப்பு படிமங்களும் நம்ம உடம்புல உட்காரும்போது தான் வெயிட் கெயின் ஆகும். இப்போ இந்த வெயிட் கெயினை எப்படி குறைக்கிறது அப்படின்னா ஒரு பட்டை, 2 லவங்கம், 3 பல்லு மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் வெந்தயம். இதை வந்து ரெகுலராக பீரியடு வர்ற பெண்கள், பீரியடு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இதை எடுத்துக்கலாம். இதை நைட்டு நல்லா ஒரு 100 ml தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு ஒரு அரை டம்ளராக சுண்டிடணும். அதை அப்படியே வச்சிடணும். காலையில் எந்திரிச்சு வெறும் வயிற்றுல இந்த தண்ணியை குடிக்கணும். இது குடிக்கும்போது நாளுக்கு நாள் நீங்கள் வெயிட் லாஸ் ஆகிறத பார்க்கலாம். அதுக்கப்புறம் நம்ம பார்லி கஞ்சி இருக்கு இல்லைங்களா, அது வாரத்துக்கு 2 நாள் 3 நாள் எடுக்கும்போது நிறைய யூரின் நம்ம உடம்புலேருந்து வெளியில் போகும். அந்த யூரின்ல உப்பு பூரா வெளியில் போகும். இப்போ நான் சொன்ன அந்த தண்ணி வந்து எக்ஸஸ் ஆஃப் ஃபேட்டு, அதிகப்படியான கொழுப்பு படிமங்களை எடுக்கும். அப்புறம் அந்த ஆப்பிள் சிடர் வினிகர் சொன்னல, 10 சொட்டு ஒரு டம்ளர் தண்ணியில் விட்டு குடிக்கலாம். தினமும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் 100 ml water நல்லா சூடாக டீ குடிக்கிற மாதிரி மெதுவாக குடித்தோம் அப்படின்னா அதுலேயும் நமக்கு வெயிட் லாஸ் ஆகும். அதை வெயிட் லாஸ்க்கு சொல்லிட்டேன். இப்போ ஒரு குழந்தை இல்லை ஒரு பொண்ணுங்களே பசங்க கொஞ்சம் வெயிட் கெயின் ஆனால் பரவாயில்ல, நான் எது சாப்பிட்டாலும் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் ஆகிட்டே இருக்குது அப்படின்னா வெயிட் கெயினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும்னா, ராகி இருக்கு இல்லைங்களா, பச்சை ராகி, அதாவது பச்சை ராகினா வறுக்காத ராகி வாங்கி ஒரு கைப்பிடி நைட்டு வந்து ஊற வச்சிடணும். காலையில் வெறும் வயிற்றுல அந்த ராகியை எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சி பால் புழிஞ்சு கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சு அதுக்கு முன்னாடி ஒரு 100 கிராம் முந்திரி பருப்பு, 100 கிராம் பாதாம் பருப்பு, அதுக்கப்புறம் ஏலக்காய் ஒரு 10, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நட்ஸ் வகைகள், இந்த வால்நட்ஸு, இதெல்லாமே ஒவ்வொன்றும் அளவீடு 100 கிராம் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும். காலையில் இந்த ராகி பால் காய்ச்சி எடுக்கிறோம் இல்லைங்களா, எடுத்து ஒரு ஸ்பூனு வெறும் வயிற்றுல குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது, பெரியவங்களுக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் இந்த ரொம்ப நோஞ்சா குழந்தைங்க நோஞ்சா நாட்டிருக்கான் குழந்தை, கொஞ்சம் உடம்பு பிடிக்கல அப்படிங்கிறவங்களுக்கு இதை கொடுக்கும்போது நல்லா வெயிட் கெயின் ஆகும், முடி கொட்டுறது நிற்கும், ஹீமோகுளோபின் ஆக்டிவேஷன் ஆகும், வயிற்றுக்கு இதமான உணவு.
ரத்தம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு இல்லையா? ரத்தம் சுத்தமாக இல்லைன்னா நிறைய இஷ்யூஸ் வருதுன்னு சொல்லிடுறாங்க. அந்த ரத்தத்தை எப்படி சுத்தமாக நம்ம வச்சுக்கிறது?
பிளட் பியூரிஃபையர் வந்து என்ன மாதிரி உணவு கொடுக்கணும் அப்படின்னா, பிளட் பியூரிஃபையருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நெல்லிக்காய் ஜூஸ் கொடுக்கலாம். நெல்லிக்காய் ஜூஸ், பெரிய நெல்லிக்காய் ஜூஸ் இருக்கு இல்லைங்களா, அது வந்து பிளட் பியூரிஃபையராக கொடுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த கருப்பு திராட்சை இருக்குல்ல, அதை நல்லா 2-3 தடவை வாஷ் பண்ணணும். அதில் நிறைய மருந்து இருக்கும். ஒரு 2-3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு வித் கொட்டையோட அதை வந்து ஜூஸ் அடித்து காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கும்போதும் பிளட் பியூரிஃபையர் ஆகும். அப்புறம் க்ரீன் டீ எடுக்கலாம், அதுவும் உங்களுக்கு பிளட் பியூரிஃபையர் தான்.
இந்த நேர்காணலில் ரொம்ப நிறைய விஷயம் சொன்னீங்க. கண்டிப்பாக இன்னொரு நேர்காணல் கண்டிப்பாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Thank you sir.
Entry பண்ணா வெற்றி. Download the app.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value Grown.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.